அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரம்பரிய அரிசிகள் இப்போ நம்ம பார்க்க போகிறது நவரை. இது ஆக்சுவலி தமிழில் நவரைன்னு சொல்லுவாங்க, மலையாளத்தில் நவரா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய பகுதி அரிசி. இந்த அரிசி வந்து குறிப்பாக கேரள பகுதிகளில் தான் இது அதிகமாக விளையுது. இப்போ தமிழ்நாட்டு பகுதிகளில் நிறைய இப்போ விளை விளைவிக்கிறாங்க. குறிப்பாக பொள்ளாச்சி இந்த பகுதிகளில் விளையுது. இது இதில் வந்து நிறையா இது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால இது வந்து சீ நீரிழிவு நோய்க்கு சிறந்த இதாக பார்க்கப்படுது. நம்ம குறிப்பாக நம்ம நம்ம ஆயுர்வேதத்தில் செய்கிற செய்ய செய்யக்கூடிய நீரிழிவு நோய்க்கு மருந்துகளில் பெரும்பாலும் இந்த நவரா அரிசி பயன்படுத்துகிறாங்க. இந்த நவரா அரிசி வந்து பார்த்திங்கன்னா இதனோட பயிர் காலம் வந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது நாள். இது வந்து இந்த அரிசியை வந்து நீரிழிவு நோய்க்கு மட்டும் கிடையாது, நம்ம நுரையீரல் சார்ந்த நோயில் தொற்று நோய்கள்லாம் வந்தால் அந்த நேரங்கள்லையும் இந்த கஞ்சி வச்சு குடிக்கிறப்போ இதனோட அது அதை சரி பண்ணக்கூடிய தன்மை உள்ளதாகவும் இதில் ஆயுர்வேத மருத்துவர் என்கிட்ட சொல்லியிருந்தார். இந்த இந்த அரிசியில் வந்து குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி கேரளாவில் உள்ள குழந்தைகளுக்கு எல்லாரும் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, புட்டு செஞ்சு கொடுப்பாங்க. இதில் வந்து நவரா அரிசியில் புட்டு செஞ்சு இதுலேயும் பாயாசம்லாம் செய்வாங்க. நல்லா உடச்சி பாயாசம் கொடுப்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த அரிசியினோட விலை வந்து நூற்றி நாற்பது ரூபா வரும் ஒரு கிலோ வந்து. ஸோ இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறலாங்கிறது எங்களோட.